வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இன்றைக்கு இந்த வீடியோவிலே பேசப்போகின்ற சப்ஜெக்ட் விஜயை பற்றித்தான். விஜயை பற்றி இன்றைக்கு பலவிதமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. பலவிதமான நிகழ்ச்சி நிரல்கள் இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கேள்விப்பட்ட செய்திகளின்படி பவன் கல்யாண் அவரோடு இரண்டு முறை பேசியதாகவும் துணை முதலமைச்சர் பதவிக்கு தருவதாக வாக்குறுதி கொடுத்திருப்பதாகவும் அதற்கு விஜய் தான் உங்களை திருப்பி தொடர்பு கொள்வதாக சொல்லியிருப்பதாகவும் தகவல் வந்திருக்கின்றது. இந்த விஜய் என்னுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கின்ற பொழுது அங்காலே காங்கிரஸ் கட்சியின் விஜயோடு சேர்ந்த ஒரு கூட்ட கூட்டணியை நிறுவுவதற்கு ரகசியமாக திட்டம் தீட்டப்படுவதாக ஒரு தகவலும் வந்திருக்கின்றது. அந்த தகவலை நாங்கள் முற்றுமுழுதாக ஆராய்ந்து பார்ப்போமானால் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் ஒரு அணியாக, ஒரு கட்சியாக, ஒரு அங்கமாக இருக்கின்றது. இவர்கள் பிரிந்து சென்று விஜயோடு சேர்ந்து கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக திமுக கூட்டணி உடையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் அது நடக்குமா என்று பார்த்தால் அது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். ஆனாலும் ஒரு வீதம் ராஜீவ் ராகுல் காந்தியின் அந்த முடிவில் தான் இருக்கின்றது. ராகுல் காந்தி இல் தமிழ்நாட்டிற்கு வருவதாக ஒரு கதையும் பீகார் தேர்தல் முடிவு வந்தவோடு வருவதாக ஒரு தகவலும் வந்திருக்கின்றது. அதன்படி அவர் காரூருக்கு செல்ல இருப்பதாகவும் விஜயை சந்திக்க இருப்பதாகவும் தகவல் போய்கொண்டிருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் உண்மை கசியும் வெகு விரைவில். அது மட்டுமல்லாமல் விஜயை பிடித்து சாப்பிடுகின்ற அளவுக்கு கோபத்தோடு திரிகின்ற சீமானின் தம்பிகள், அதில் சாட்டை துரைமுருகன், மற்றது இன்னொருவர், இரண்டு பேரும் எங்கே எந்த இதில் எந்த மீட்டிங்களுக்கு போனாலும் விஜயை அடித்து நொறுக்குவது போல் தான் சீமான் உட்பட இருக்கின்றார்கள். அவ்வளவு கோபம், அவ்வளவு வன்மம் விஜய் மேல் இருப்பதன் காரணம் என்னவென்று தெரியவில்லை. திமுகவிடம் வாங்கிய பணத்திற்காக இவ்வளவு வேலை செய்கின்றார்களா என்று கூட சிந்திக்க வேண்டிய அளவுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திமுகவிடம் அவர் நூறு கோடி பணம் வேண்டி உள்ளதாக நம்பிக்கை தகுந்த வட்டாரத்திலிருந்து அது தெரிய வந்திருக்கின்றது. அந்த உண்மையை உறுதிப்படுத்தி இருக்கிறவர் தமிழக திரைப்பட விமர்சகரும் பிஸ்மி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பத்திரிகையாளர். அவர் நேற்று அங்கே கொடுத்த பத்திரிகை சந்திப்பிலே இதை திட்ட தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதாவது சபேசன் கொடுத்த ஆர்டரின்படி செந்தில் பாலாஜி நூறு கோடியை சீமானுக்கு கொடுத்ததாகவும் அதை சாட்டை துரைமுருகன் வேண்டியிருப்பதாகவும் தகவல் வந்திருக்கின்றது. ஆகவே அந்த நூறு கோடி இவ்வளவு கதைகளையும் இவ்வளவு வேலைகளையும் விஜய்க்கு எதிராக செய்ய வைக்கிறதோ என்ற தகவல் கூட மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அங்கே தாய்லாந்து தலைநகரமான பேங்காக்கில் அங்கே ஒரு பிரபல யூடியூப்பர், ஒரு கருப்பினத்தைச் சேர்ந்த ஒரு பிரபலமான யூடியூப்பர், அவர் அங்கே வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு இரண்டு மூன்று மோட்டார் சைக்கிளில் அங்கே சென்றவர்கள் விஜயின் ஆதரவாளர்கள் விஜயின் பெயரை சொல்லி க கூச்சலிட்டு கத்தி அவருடைய வாயினால் விஜயின் பெயரை உச்சரிக்க வைத்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக வெளிநாடுகளில் விஜயின் ரசிகர்களோ கட்சிக்காரர்களோ தங்களுடைய வேலைகளை கச்சிதமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். விஜய் நிச்சயமாக வெளியில் வர வேண்டும், காரூருக்கு விஜயம் செய்ய வேண்டும், அரசியலில் தனது ஈடுபாடுகளை ஈடுபடுத்த வேண்டும். ஏனென்றால் மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கின்றது என்பது தெரிகின்றது. ஆனால் அவர் இப்படியே இருந்தார் என்று சொன்னால் இருந்து கொண்டு சீஃப் மினிஸ்டராக வர முடியாது, அரசியலில் வெற்றியும் அடைய முடியாது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நேற்று நான் போட்ட காணொலியின் மூலமாக உங்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், திமுகவை வீட்டுக்கு அனுப்பினால்தான் விஜய் நிம்மதியாக நித்திரை கொள்ள முடியும். அது மட்டும் நிச்சயம். அது மட்டுமல்ல, பவன் கல்யாணோடு நடந்த கூட் மீட்டிங்கிலே அந்த ஃபோன் கால்லே நீங்கள் முப்பத்தி ஓராம் ஆண்டு அந்த அடுத்த தேர்தல் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு வருகின்ற அடுத்த தேர்தலிலே நீங்கள் முதலமைச்சராக நின்று கொள்ளுங்கள், தனியாக எலெக்ஷன் கேளுங்கள் என்றும் சொல்லப்பட்டு உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே விஜய் எடுக்கப் போகின்ற முடிவு ஒரு திடமான நல்ல செய்தியை கொண்டு வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.